இன்னைக்கு நம்ம தென்னிந்திய கோவில்கள் கோபுரங்கள் மண்டபங்கள்னு எல்லா இடங்கள்லயும் நீங்க ஒரு சிற்பங்களை பார்த்திருப்பீங்க சிங்க மாதிரி உடம்பு யானை மாதிரி தும்பிக்க குதிரை மாதிரி கால்கள்னு வினோதமா இருக்கும் அதுதான் யாலி யாலின்னு சொன்னதும் இது ஒரு கற்பனை கதை தானே அப்படின்னு நிறைய பேருக்கு தோணும் ஆனா தமிழர்களோட பண்டைய வரலாறு கலாச்சாரம் சிற்பக்கலைன்னு பல விஷயங்களோட இந்த யாலிக்கு ரொம்பவே நெருங்கிய தொடர்பு இருக்கு இன்னைக்கு நம்ம யாழை பத்தி இருக்கிற எல்லா சந்தேகங்களையும் தெளிவா பாக்க போறோம் கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும் பாருங்க கண்டிப்பா நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்கலீங்க உங்களுக்கு இது மாதிரி இந்த பூமியில வாழ்ந்த ரொம்ப பழமையான விலங்குகளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அதே மாதிரி உங்களுக்கு எதுவும் ஹிஸ்டாரிக் அனிமல்ஸ் இல்லைன்னா புது இன்ஃபர்மேஷன்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த டாபிக்கை கமெண்ட்ல அனுப்புங்க அதை நான் ரிசர்ச் பண்ணி வீடியோவை அப்லோட் பண்றேன் சரி இப்ப வீடியோக்குள்ள போகலாம் யாழி அப்படின்னா என்னங்கிறத சொல்றேன் சிற்பங்கள்ல இருக்கிற யாலி ஒரு தனி விலங்கா நமக்கு இதுவரையும் காட்டப்படல இது பல விலங்குகளோட அம்சங்களை சேர்த்து வச்சு உருவகப்படுத்தப்பட்ட ஒரு விலங்கா தான் நமக்கு காமிச்சிருக்காங்க பொதுவா சிற்பங்கள்ல பார்த்தோம்னா சிங்கத்தோட உடல் யானையோட தும்பிக்க இல்ல யானையோட தலை குதிரையோட கால் சில சமயம் பாம்போட வால் கூட இருக்கும் இத பாக்குறதுக்கே பிரம்மாண்டமா கம்பீரமா கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இருக்கும் என்ன சொல்லப்படுது மெத்தாலஜிக்கல் அதாவது எக்ஸாம்பிள்க்கு கிரேக்க நாடுகள் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸ்லயும் கிரிஃபேன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு உயிரினம் வாழ்ந்ததா சொல்லுவாங்க இந்த உயிரினம் பாக்குறதுக்கு சிங்கத்தையும் கழுகையும் கலந்த மாதிரி இருக்கும் அந்த நாட்டுல வாழ்ற மக்கள் இந்த உயிரினத்தை செல்வத்தை காக்கிறதுக்கும் பலம் வாய்ந்ததாகவும் நம்பப்படுது அதே மாதிரி கைமுரம் அப்படிங்கிற உயிரினத்தையும் கிரேக்க நாடுகள்ல ஃபாலோ பண்றாங்க இந்த உயிரினம் பாத்தீங்கன்னா சிங்கத்தோட தலை ஆட்டோட உடல் பாம்போட வால் கொண்டதாவும் இருக்கும் இந்த விலங்கு பார்த்தீங்கன்னா அழிவு குழப்பம் பயங்கரமான சக்தியோட அடையாளமா பாக்குறாங்க அதே மாதிரி தான் டிராகனையும் சொல்லலாம் இந்த வரிசையில யாலையை வைக்கலாமா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் குழப்பமான ஒண்ணதா இருக்கு ஏன்னா இது வாழ்ந்த மாதிரி சங்க காலத்துல சில பாடல்களும் எழுதியிருக்காங்க அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தா உண்மையிலேயே இது வாழ்ந்ததற்கு அறிவியல் ரீதியா எந்த புதைப்படிவங்களும் கிடைக்கல சார் இந்த சங்ககால பாடல்கள்ல வந்து ஆதாரங்கள் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னேன்ல அதை பத்தியும் இதோட புதைப்படுவங்களை பத்தியும் வீடியோவோட லாஸ்ட்ல பாக்கலாம் இப்ப வந்து தென்னிந்திய கோவில்கள்ல ஏன் இந்த சிலையை வச்சிருக்காங்க அப்படிங்கறத பத்தி சில கருத்துகள் இருக்கு அது என்னங்கறத பாப்போம் இப்ப நம்ம பூமியில வாழ்ந்துட்டு இருக்கிற சிங்கம் புலி யானை மாதிரி பெரிய விலங்குகள் வைக்காமல் ஏன் யாலையை வச்சாங்க அப்படிங்கிறதுக்கு சில காரணங்கள் சொல்றாங்க அதுல முதல் சொல்லப்படுறது காவல் கோவில்களை பாதுகாக்கிற ஒரு காவல் விலங்கா யாலைய பார்த்தாங்க இந்த யாலி முன்னாடி இருக்கும் போது தீய சக்திகள் கோவிலுக்குள்ள வராம தடுக்கிறதா ஒரு நம்பிக்கையும் இருக்கான் சோ அதனால கோவில்களோட நுழைவாயில்கள்லயும் தூண்கள்லயும் யாலியோட சிற்பங்கள் அதிகமா இருக்கு ஒரு கோவில் அப்படின்னா மக்களோட கலாச்சாரத்தோடையும் பாதுகாப்பு உணர்வோடையும் சம்மந்தப்பட்டது அதே மாதிரி வலிமையோட சின்னமாகவும் இந்த யாலைய பார்த்திருக்காங்க ஏன் அப்படின்னா சிங்கம் யானை குதிரை இப்படி வலிமையான விலங்குகளோட அம்சங்களும் இந்த கிட்ட இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க அப்படியே இயற்கையோட பெரிய சக்திகளை மனிதன் எப்படி கட்டுப்படுத்தியிருக்கான் அப்படிங்கிறதையும் இந்த சிற்பங்கள் உணர்த்துதான் அடுத்து சிற்பக்கலையோட உச்சம் யாலியோட சிற்பங்கள் தமிழர்களோட சிற்பக்கலையோட ஒரு உச்சத்தை எடுத்து காட்டுது ஏன்னா ஒரே கல்லுல யானை சிங்கம் குதிரைன்னு பல விலங்குகளோட அம்சங்களை சேர்த்து ஒரே சிலைய காட்டுறதுங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது ஒரு சில பாத்தீங்கன்னா யாலியோட வாய்க்குள்ள ஒரு கல் உருண்டை இருக்கும் அதை நம்மனால உள்ள கைவிட்டு உருட்டி சுத்தவும் முடியும் ஆனா அதை வெளியில எடுக்க முடியாது இது நம்ம தமிழர்கள் சிற்பக்கலையில எவ்வளவு உச்சத்துல இருந்திருக்காங்க அப்படிங்கறத காட்டுது சரி இப்ப என்ன சொல்ல வர்றீங்க யாலிங்கிறது புதைப்படி வந்து எங்களுக்கு கிடைக்காதனால இது பொய்யினாகிருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது டீடைல்ட சொல்றேன் பொறுமையா கேளுங்க ஒருவேளை எதிர்காலத்துல யாலியோட புதைப்படிவங்கள் இல்லைன்னா நம்பற மாதிரி தொல்லியர் சான்றுகள் எது கிடைச்சது அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையா இருக்கும் இப்ப ஒரு எடுத்துக்காட்டா சொல்லணும்னா டைனோசர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய உயிரினம் வாழ்ந்தது யாருக்குமே தெரியாது அதோட புதைப்படிவங்கள் கிடைச்ச பின்னாடி தான் இப்படி ஒரு பிரம்மாண்டமான உயிரினம் வாழ்ந்துச்சு அப்படிங்கறதை எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு அதே மாதிரி யாலியும் உண்மையிலேயே வாழ்ந்தது அப்படின்னு நிரூபிக்கப்பட்டு அது தமிழர்களோட கால அறிவு கலாச்சாரம் நம்பிக்கைக்கு ஒரு பெரிய இருக்கும் ஏன்னா அந்த காலத்துல வாழ்ந்த தமிழர்கள் ஒரு விலங்கை உருவாக்கி அதை சிற்பமா செதுக்கி இருக்காங்க அப்படின்னா அது ஏதோ சாதாரணமா கற்பனைக்கு செஞ்சதா இருக்காது ஒருவேளை அந்த விலங்கை பத்தி அவங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கலாம் காலப்போக்கில அந்த விலங்கு மறைஞ்சும் போயிருந்திருக்கலாம் நம்ம அறிவியல இன்னும் ஆரம்ப கட்டத்துல தான் இருக்கோம் அப்படின்னே சொல்லணும் இன்னும் கடலுக்கு அடியில அடர்ந்த காடுகள்ல பூமியோட ஆழத்துல இப்படி கண்டறியப்படாத உயிரினங்களும் அழிஞ்சு போன உயிரினத்தோட புதைப்படிவங்களும் நிறையவே இருக்கு இன்னைக்குமே புதுசு புதுசா விலங்குகளையும் புதைப்படிவங்களையும் கண்டுபிடிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க சோ அப்படி போது இன்னைக்கு நம்ம கண்டுபிடிச்சிருக்க விலங்குகளை மட்டும் வச்சுக்கிட்டு இப்படி ஒரு விலங்கு வாழவே இல்ல அப்படின்னு கன்ஃபார்மா நம்ம சொல்ல முடியாது எடுத்துக்காட்டா இது ஆல்ரெடி அழிஞ்சு போன உயிரினம் இதோட புதைப்படிவங்கள் தான் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்ன

அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலயும் கோமரோஸ் அப்படிங்கிற தீவுகள்லயும் இன்னும் சில சீலகாந்த் மீன்களை கண்டுபிடிச்சாங்க இந்த தகவல் பாத்தீங்கன்னா பிபிசி நேஷனல் ஜியாகிரபிக் சேனல் இது மாதிரி பல அறிவியல் இதழ்கள்லயும் பரவல வந்திருக்கு என்னடா அழிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்ச மீன் உயிரோட வந்திருக்கேன்னு சொல்லிட்டு இந்த மீனுக்கு இப்ப வாழும் படிவம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா டைனோசர்ல டீரெக்ஸ் பத்தி தெரியாதவங்க இருக்கவே மாட்டாங்க ஏன்னா இந்த டீரெக்ஸ் தான் நம்ம பாக்குற டைனோசர் மூவிஸ் எல்லாத்திலுமே வந்துட்டு இருக்கு அப்படி இருக்கும் போது ஆர்கன்சோரஸ் அப்படிங்கிற ஒரு புதிய டைனோசர் இனத்தை ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கண்டுபிடிச்சிருக்காங்க இது டீரெக்ஸ்க்கும் முன்னாடி வாழ்ந்த ஒரு டைனோசர் இனம் அப்படின்னு சொல்றாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதாவது டைனோசர்கள் வாழ்ந்த அதே காலத்தில் வாழ்ந்த குட்டி குட்டி பாலூட்டி இனங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சுவிட்சர்லாந்துல இக்தியோசரஸ் அப்படிங்கிற ஒரு உயிரினத்தோட புதை புதைப்படிவங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதிமூணுல மனிதனோட உறவுகளான ஹோமினின்ஸ் அதாவது ஹோமோ நலடி அப்படிங்கிறவங்களை கண்டுபிடிச்சாங்க ரெண்டு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் வருஷத்துல இருந்து மூணு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த ஹோமோ நலடி அப்படிங்கிற ஒரு இனத்தை ரெண்டாயிரத்தி பதினேழுல கன்ஃபார்ம் பண்ணாங்க இந்த ஹோமோ நலடி பத்தி இன்ஃபர்மேஷன் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அதுக்கு ஒரு தனியாவே வீடியோ பண்ணிருக்கேன் நம்ம சேனல்ல அடுத்து பார்க்கலாம் சரி இப்ப யாலி டாபிக் விட்டு நான் ஏன் இந்த எக்ஸாம்பிள்ஸ்லாம் எல்லாம் சொல்றேன் அப்படின்னா இதெல்லாம் எதை காட்டுதுன்னா இந்த உலகத்துல கண்டுபிடிக்கப்படாதது ஏராளமான விஷயங்கள் இன்னும் இருக்கு நம்ம ரீசன்டான டேஸ்ல நிறைய கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கறத இப்ப நான் காமிச்சேன் இது வரைக்கும் யாலியோட புதைப்படங்கள் கிடைக்கல அப்படிங்கறதுனால இது ஒரு பொய்யோ இல்ல கட்டுக்கதைனோ உடனே முடிவுக்கு வந்துட முடியாது எதிர்காலத்துல என்ன வேணாலும் நடக்கலாம் யாருக்குமே தெரியாது அதனால யாலிங்கறத ஒரு வரலாற்று சான்றாவே பார்க்கலாம் நம்ம தமிழ் மொழி பாத்தீங்கன்னா மிக மிக பழமையான மொழி அதே மாதிரி நம்ம தமிழர்களோட நாகரிகம் பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே பழமையான நாகரிகத்தில் ஒன்று எத்தனையோ அரசர்கள் கவிஞர்கள் கலைஞர்கள் இவங்க எல்லாரும் அவங்களோட அறிவையும் திறமையையும் சிற்பங்கள் மூலமா கட்டிடங்கள் மூலமா இலக்கியங்கள் மூலமா வெளிப்படுத்தியிருக்காங்க அதுல யாலையும் ஒன்று நம்ம கட்டிடங்கள்லையும் சிற்பங்கள்லையும் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அதே மாதிரி இலக்கியங்கள்ல எங்க இருக்கு என்னென்ன பாடல்கள்ல இருக்குங்கிறத உங்களுக்கு சொல்றேன் நம்ம தமிழர்கள் யாலி பத்தி பழைய நூல்கள்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம் ரொம்ப பழமையான நூல்களான திருமந்திரம் ஒரு தொல்காப்பியம் இந்த மாதிரியான நூல்கள்ல யாலி பத்தி நேரடியாக விரிவான விளக்கங்கள் இல்ல இந்த நூல்கள்லாம் பெரும்பாலும் வாழ்வியல் அன்பு வீரம் இலக்கணம் யோகா இந்த மாதிரியான விஷயங்களை தான் பேசுது குறிப்பா பத்து பாட்டு எட்டு தொகை இந்த மாதிரியான இலக்கியங்கள்ல சில பாடல்கள் மூலம் யாலைய பத்தி பேசியிருக்காங்க இவங்க சொன்ன எல்லாமே சங்க காலங்கள்ல தான் சொல்லிருக்காங்க சங்க காலம் அப்படின்னா கிமு மூணாம் நூற்றாண்டுல இருந்து கிபி மூணாம் நூற்றாண்டு வரை சொல்ல போனா சுமார் அறுநூறு ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட கால பகுதிகளை தான் இவங்க சொல்றாங்க ஆனா சில பேர் கிமு ஐநூறாம் நூற்றாண்டுல இருந்தே நம்ம சங்க காலம் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க ஆனா எல்லா எல்லோராலையும் பொதுவா ஏத்துக்கப்பட்ட ஒரு காலகட்டம் தான் கிமு மூணாம் நூற்றாண்டுல இருந்து கிபி மூணாம் நூற்றாண்டு சரி இப்போ பாடலுக்கு வருவோம் சங்க காலத்துல எழுதப்பட்ட பத்து பாட்டுல திருநாராற்று படையில ஆலிபத்தி முரத்தாம கண்ணியார் சில வரிகள்ல சொல்றாரு அதுக்கு மாதிரி ஒரு விஷயம் என்னன்னா எல்லா நூல்கள்லயும் எல்லாருமே யாலி அப்படின்னு சொல்லல ஆலி அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணிருக்காங்க தான் இந்த இடத்துல நான் ஆலி அப்படின்னு சொன்னேன் ஆலி நன்மான் அனங்குடை குருளை மீலி மொயம்பின் மிகுவலி செருக்கி முளைக்கோள் விடா மாத்திரை ஏரேரேன தலைக்கோள் வேட்டம் கலு அட்டா அங்கு அப்படின்னு சொல்றாங்க இதோட விளக்கம் என்னன்னா ஆலியின் குட்டி யானையே வேட்டையாடுற அளவுக்கு வலிமை மிக்கதா இருக்குமா அவ்வளோ பெருமைப்படுத்தி அதோட வலிமையை நெடுவரை இழிதரும் வெண்கோடு போல சரியா படிக்க தெரியலன்னா தப்பா நினைச்சுக்காதீங்க எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தான் நான் படிச்சிருக்கேன் இதுல விளக்கம் என்ன சொல்றாங்கன்னா ஆலி புலியையே கொன்று யானையை தன் நகங்களால் இழுக்கும் அளவுக்கு வலிமை அதிகமா இருக்கும் அப்படின்னு இதோட வலிமையை பத்தி பேசுறாங்க அதே மாதிரி பத்து பாட்டுல பெரும்பான்ற படையில கடியலூர் ஒரு ஒரு பாடல் வரிகள்ல சொல்றாரு ஆனா இன்னும் சில பேரால என்ன சொல்லப்படுதுன்னா ஆலி அப்படிங்கிறது சிங்கம் அப்படின்னு சொல்றாங்க அந்த காலத்துல சிங்கத்தை தான் ஆலி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க அதுக்கான அவங்க கொடுத்த சில விளக்கங்களை உங்களுக்கு நான் இமேஜ் ஃபார்மட்ல வீடியோட எண்ட்ல கொடுக்குறேன் சோ நீங்க பார்த்து அதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க ஏன்னா பாடல்களை பத்தி நம்ம வந்து டீடைல்டா பேசும்போது ரொம்ப லென்த்தா போயிடும் வீடியோ சோ உங்களுக்கு பாக்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங் இருக்காது ஸோ அதனால தான் நான் இமேஜ் ஃபார்மெட்டில் என்னில் கொடுக்குறேன்னு சொன்னேன் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க சிலர் இந்த யாலிய பயிற்சி கொடுத்து போர்க்களத்துல பயன்படுத்தினதா ஒரு கருத்து இருக்கு ஆனா இதுக்கு வரலாற்று ரீதியாவோ தொல்லியல் ரீதியாவோ எந்த ஒரு உறுதியான ஆதாரமுமே இல்ல இதுக்கான ஆதாரங்கள் எந்த ஒரு கல்வெட்டுலயும் எந்த ஒரு சிற்பங்கள்லயும் கூட இல்ல சோ இது செவி வெளியா வந்த ஒரு கருத்தாவே நம்ம எடுத்துக்கலாம் ஏன்னா யானைகளையும் குதிரைகளையும் தான் போர்ல பயன்படுத்தினதா ஆதாரங்கள் நிறையவே இருக்கு ஒருவேளை வீடியோ பாக்குற உங்களுக்கு இத பத்தின ஆதாரங்களோட ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருந்தா அதை லிங்கோட கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க சரி இப்ப ஜென்ரலான ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்கலாம் அதாவது புதைப்படிவங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறத சிம்பிளா சொல்றேன் சொல்லப்போனா புதை படிவங்கள் கண்டுபிடிக்கிறது அவ்வளோ ஈஸியே கிடையாது ரொம்ப ரொம்ப செலவாகும் ஃபர்ஸ்ட் புதை படிவங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உள்ள இடங்களை சூஸ் பண்ணணும் இது பெரும்பாலும் பாறைகள் நிறைந்த பகுதி பாலைவனங்கள் பழைய ஏரி பகுதிகள் இந்த மாதிரி இடத்தை தான் தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் தேர்ந்தெடுப்பாங்க அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் இல்லைன்னா புதை படிவங்கள் இருக்கிற மாதிரி அடையாளம் எது தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த இடத்த டீப்பா ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிப்பாங்க சின்ன சின்ன கருவிகளை வந்து பயன்படுத்தி மண்ணையும் பாறையும் நகர்த்தி எலும்புகளோ தாவர பாகங்களோ இருக்கா அப்படின்னு பாப்பாங்க சொல்ல போனா புதைப்படிவங்கள் ரொம்ப ரொம்ப பலவீனமா இருக்கும் அதனால ரொம்ப கவனமா அதை சுத்தி ஜிப்சம் பூசி பாதுகாப்பா எடுப்பாங்க ரிசர்ச் பண்ற இடத்துக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அதை சுத்த செஞ்சு பழுது பார்த்து இது எதோட புதைப்படிவம் எப்ப வாழ்ந்துச்சு அப்படின்னு தான் ஆராய்ச்சி செய்யவே ஆரம்பிப்பாங்க ஸோ இதெல்லாம் பண்ணுறதுக்கு நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் ஆட்கள் ஆராய்ச்சி மையங்கள் பாதுகாப்பு போக்குவரத்து இப்படி பல விஷயங்களுக்கு நிறையவே பண செலவாகும் இப்படி செலவு நிறைய இருக்கிறதுனால நம்ம தமிழ்நாட்டில் இந்த புதைப்படிவ ஆராய்ச்சிக்கு அவ்வளவா செலவு செய்யறது இல்லை ஏன்னா இதுக்கு நிதி பற்றாக்குறை அப்படி இப்படின்னு சில காரணங்களையும் சொல்லுவாங்க ஆனால் வெளிநாடுகளில் பெரிய பெரிய யூனிவர்சிட்டிகள் அவங்களோட அரசாங்கம்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு நிறைய நிதியை ஒதுக்குவாங்க அதனால தான் நமக்கு கிடைக்கிற புதைப்படிவங்களோட இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே ஃபாரினில் கண்டுபிடிச்ச இன்ஃபர்மேஷன்ஸாகவே இருக்குது நம்ம நிதி ஒதுக்கி நம்மளோட ஆராய்ச்சிகளுக்கும் சப்போர்ட் பண்ணாங்கன்னா நம்ம நாட்டோட பண்டைய வரலாறு புதைப்படங்கள் பத்தி நிறைய விஷயங்கள் வெளியே வரும் சரி பத்தின வீடியோக்கு ஒரு கன்க்ளூஷன் சொல்லிடலாம் யாலிங்கிறது வெறும் கல்லாலான ஒரு சிற்பம் மட்டும் இல்லை அது தமிழர்களோட கலாச்சாரம் நம்பிக்கை சிற்பக்கலை பண்டைய அறிவு இது எல்லாத்தோடையும் இணைஞ்ச ஒரு அடையாளமா இருக்கு இப்போதைக்கு யாழி வாழ்ந்ததற்கு அறிவியல் ரீதியா ஆதாரம் இல்லைனாலும் அது வெறும் கட்டுக்கதையை எடுத்துக்க முடியாது ஒருவேளை எதிர்காலத்துல யாலியோட புதைப்பிரிவுகள் கிடைச்சதுன்னா அது உலக வரலாற்றையே மாத்தி எழுதும் தமிழர்களோட பண்டைய கால அறிவுக்கும் கற்பனைக்கும் இது ஒரு புது அங்கீகாரத்தையும் கொடுக்கும் அது வரைக்கும் ஒரு அழகான சிற்பமாவும் ஒரு வலுவான குறியீடு வீடாவும் தமிழர்களின் கலை மற்றும் கலாச்சாரத்தோட ஒரு முக்கிய அம்சமாக தான் பார்க்கணும் நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த இந்த வரலாற்று செல்வங்களையும் சிற்ப கலைகளையும் நம்ம பாதுகாக்கணும் அதே மாதிரி போற்றணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் இந்த வீடியோ நம்ம நாட்டு கோவிலில் இருக்கிற ஒரு ஏன்சியன் கிரியேச்சர் பத்தின ஒரு ஜென்ரலான வீடியோ தான் இது யாரோட மனதையும் புண்படுத்த அல்ல உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் புதுசா வேணும் அப்படின்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க நான் கண்டிப்பா ஃபியூச்சர்ல வீடியோ போடுறேன் nandri